எல்லாம் பேசக்கூடாது.
நான் தேவையான நான் ஏன் ரூபாய்க்கு பணம் நீ என்ன உனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
நாராயணன் யாரு? நாராயணன் உனக்கு என்ன சம்பந்தம்? மகாலட்சுமி புருஷன் நாராயணன், அதனாலதான் ரூபாய்க்கு பதினாறாயிரம் நானே.
நான் உன்னோட நாமமும் நான் சொல்லக்கூடியது அனுதினமும் சொல்லக்கூடிய நாமம்.
நீங்க நாராயணன் மட்டும் கூப்பிடுவீங்க, ஏன்னா நீங்க சாமியார் கூட்டம், நாங்க சம்சாரி கூட்டம். புருஷன் முன்னாடி சேர்த்து தான் சொல்லுவோம்.
ரொம்ப
மகாலட்சுமிக்கு மறுபெயர் ரூபாய். பதி என்றால் புருஷன், மகாலட்சுமிக்கு புருஷன் நாராயணங்கிற விஷயத்தை நான் சுருக்கமா சொன்னேன். மண்டை மேல கொண்ட கொண்ட மேல பூ, காதுல கொட்டை, கையில வச்சப்ப கட்ட.
ரொம்ப சந்தோஷம். நீ சம்சாரி, நான் பிரம்மச்சாரி. சம்சாரியாகப்பட்டவன் புருஷன் பொண்டாட்டியோட சேர்ந்து இருந்தா அதுக்கு அழகு. பிரம்மச்சாரியாகப்பட்டவன் தனிப்பட்ட முறையில் இருந்தா அது கணக்கு.
ஓ,
நீங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிருக்கீங்க, தனிப்பட்ட முறையில் சொல்லியிருக்கேன்.
நீங்க எப்பவுமே தனியா போறாங்க தானே, அதான் நல்லது.
நம்ம எப்பயுமே தனியாத்தான் போய்
பெண்கள் போடுறா கோண கொண்ட கோடாலி கொண்ட அர்த்தம் உண்ட,
அர்த்தம் இல்லாம இந்த பட்டம் நான் போட்டது கிடையாது.
கீரை உண்ட,
ஏய், அதெல்லாம் கீரை முண்டை இங்க மத்தாட்ட பேசுறோம், என்கிட்ட பேசக்கூடாது.
இதுல ஈரம் உண்டான்னு அஞ்ச கட்டியிருக்கீங்க. இன்னைக்கு பூ விற்கிற விலைக்கு இத்தனை மாலை இத்தனை பூ கையில காலையில உங்களை கட்டி வர சொன்னாங்களா?
கட்டி வர சொல்லாம சொல்லுங்க.
நான் கேட்கிறேன்,
நான் பூ வாங்க சொன்னதுக்கு நீங்க வாங்குனீங்களா?
நான் வாங்க சொன்ன நீங்க வாங்குனீங்களா?
இல்லைங்க, இதே இடத்துக்கு நான் பூ வாங்கிட்டு சொன்னா நீ வாங்கிட்டு வருவீங்களா?
காரணம் இருக்குல்ல, பஞ்சபூதங்கள் அஞ்சு.
இது வந்து தேவலோகத்திலிருந்து வாடாமாலை, வாடாமாலை அந்த அஞ்சு பஞ்ச பூங்களையும் நான் கட்டி வச்சு கொண்டாடுறது.
சரி, பெண்கள் கூட கோண கொண்ட கோடாலி கொண்ட, இது கொண்டையா மணி குடமா ஜடா குடமா பிரம்ம முடிச்சா இல்ல குப்புற விழுந்துட்டீங்கன்னா தலை புடைச்சிருக்குது.
ம், அந்த கொண்டைகளை வேற மாதிரி இல்லைங்க. எதை பதுமுகமணியாகப்பட்டவள் கல்யாணம் வேணாம்னு ஓடுனா சூர பதுமனை கல்யாணம் பண்ற பதுமகோமணியாகப்பட்டவள் கல்யாணம் வேணாம்னு ஓடுனா அவளை போய் அண்டத்துல வச்சு முட்டுனேன்.
யாரு? ஓட்டமா ஓடுறா.
முட்டுனதால ஏற்பட்ட கொண்டதே இந்த குண்டை.
நல்லா கேட்டுக்குங்கய்யா, நாரதர் பொம்பளை ஆசை பாரு.
ம் ம்
அவ போய் கல்யாணம் பண்றா இல்ல கர்மாதி பண்றா, உனக்கு தேவையா? நீ ஏன் போய் இதுல போய் முட்டுற?
கல்யாணம் பண்றது கர்மாதி பண்றது அது வேற விஷயம். நல்ல விஷயத்துக்கு போய் நிப்பாட்டினாலும் ஒரு தப்பு கிடையாது.
ஏன் அவ அந்தத்துல போய் முட்டுன?
ஏன் அங்க நிப்பாட்டாதானே அவன் நிப்பா.
சரி, அந்தம்னா அதுதானே, அதுல போய் இடிச்சதுனால வந்த கொண்டது.
ஆமா ஆமா, அந்த உலகத்துக்கே பேர் புகழ் வாங்கக்கூடிய இடத்துக்கு நம்ம நின்றுக்கிறேன் இல்ல.
சரி இருக்கட்டும், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
மேலூர்ல இருக்கு.
நான் பூலூர்ல இருந்து வர்றேன்.
என்னங்க பூலூர்?
மேலோத்த சுருக்கமா எப்படி?
நான் மேலூர்.
நான் உங்க பூலோத்த சுருக்கமா பூலூரும்பா.
உங்க நீங்க பூலூர் இருந்து வரீங்க, ரொம்ப சந்தோஷமுங்க.
உங்க பேர் என்ன?
உங்க பேர் இல்லைங்க.
ஏன் உங்க பேர் சொல்ல மாட்டீங்களா?
ஆமா, நீங்களா கேட்டுக்கிட்டு இருந்தா நல்லா இருக்குமா?
உங்களுக்கு சொல்ல தெரியுமா தெரியாதா?
எனக்கு சொல்ல தெரியும்.
எனக்கு கேட்க தெரியும்.
அம்மா கேட்கா, அதாவது எந்த இடத்துல எவனும் வந்து கேட்டு போலாம்.
சொல்றதுதான் பெரிய விஷயம்.
கேட்கறது பெரிய பெரிய விஷயங்களே கிடையாது. அவனுக்கு தெரியுதா தெரியாதமான்னு தெரிஞ்சுக்கிறோம்ல. அப்ப நீங்க கேட்கலாம், நான் சொல்லலாம்.
அப்ப நான் கேட்கவா நீங்க சொல்றீங்களா?
நீங்க கேளுங்க, நான் சொல்றேன்.
அப்ப நீங்களே சொல்லுங்க, நானே கேட்கிறேன்.
நீ கேட்டதானே சொல்ல முடியும்.
நீங்க சொன்னா தான் நான் கேட்க முடியும்.
உங்களுக்கு கேட்க தெரியலையே தம்பி.
உங்களுக்கு சொல்ல தெரியலையே அண்ணே.
இது என்ன கையில?
எப்பவுமே ஆதாரம் இருக்கணும். இதை வச்சுதான் ஓட்டிட்டு இருக்கேன்.
ஓ, நல்ல வேலை.
அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
சரி சாப்பிடு சாப்பிடு, நல்லது. ஏன்னா இந்த உடம்புக்கு இது ஆகாரம் ஆகாதே.
இதுதான் ஆகும். உங்களை மாதிரி மித்த ஆகாரம் உங்களுக்கு ஆகாது.
இல்லைங்க நம்ம உடம்புக்கு
நீங்க காத்தையே குடிக்கக்கூடிய ஆளு. நான் அப்படி காத்தையே குடிக்க முடியும்?
சரி இருக்கட்டும்.
நான் மானிடர், குடிச்சுதான் ஆகணும்.
நாங்கெல்லாம் நாங்க அப்ப மாநிலம்னா மாநில சாப்பிடக்கூடாது.
நீங்களும் தேவர்கள்.
நீங்க மாநிலங்கள் வந்து எதை எதை சாப்பிடணும் அதைத்தான் சாப்பிடணும். அது இந்த இடத்துல வந்து சாப்பிடக்கூடாதுல்ல.
சுறுசுறுப்பு.
ஓ, உங்களுக்கு சுறுசுறுப்பு வேணும். நம்மளுக்கு எப்பயுமே சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ஆளுங்க. சரி, தம்பி பேர்
அண்ணன் பேரு
என்னடா? நீ நானே நம்ம கூட பிறந்த மாதிரி அண்ணன் தம்பி இல்லைங்க.
நான் பண்ண ஒப்பனுக்கு பிறந்தா நீ எங்க பொண்ணு பிறந்த தும்பி.
ஒரு ஒரு அறியாத இடத்துக்கு அண்ணே இந்த அருப்புக்கோட்டை போறது வழி இதுன்னு கேட்கறது வழக்கம் தானே.
ஒரு பெரிய மனுஷனை பார்த்து வாங்க ஐயா பால் சாப்பிடுறேன் பழத்தை சாப்பிடுறேன்னு சொல்றது வழக்கம் தானே.
உனக்கு பழமே இல்லைன்னு எனக்கு தெரியும்.
யார் ஒரு நாளைக்கு வாய்ப்பு கொடுத்து பாரு, செத்துருவ.
போடி, எங்களுக்கு தெரியாதா?
ஓடி வேணா எங்களுக்கு தெரியாது முண்டை.
இந்த
இந்த தாங்க கிளம்பிட்டீல்ல, நீ அனாவசியமா பேசக்கூடாது.
தேவையில்லாம பேசக்கூடாது. பேசுனா ஒழுங்கா பேசுவேன்.
எந்த ஒழுக்கமா வந்து ஒழுக்கமா போகணும்.
நீ மத்தவன்ட்ட பேசுற மாதிரி நான் யாரு?
கொள்ள நாரதர்கள் நான் ஓட விட்டவன். யாரு?
ஏய் மாப்பிள, இங்க வரு.
ஒரே கோழி முட்டை தாண்டி மச்சான், கோழி முட்டை வந்து சுட்டுருவேன்.
நீ எந்த மதிப்புக்கு ஆளானது கிடையாது.
வேற வச்சு போ வேலைய
உன்னை எல்லாம் பல நேரம் நான் பார்த்துட்டு வந்துட்டேன்.
அப்படிங்கிறீங்க. சரி பாத்துருவோம்.
யாரு நீங்க?
மோதிக்கலாங்கிறீங்க.
நீங்க யாரு?
நான் யாருன்னு சொல்றேன், நீங்க யாருன்னு முதல்ல சொல்லுங்க.
சொல்லு. ஏன் நான் சொல்ல சொல்லியா?
இருந்த இடத்தை தங்கச்சா வந்த வேண்டாம்.
யார் இருந்தாலும் யாரு வந்தாங்க?
ஏன்னா சுத்தி வர வேலி அடிச்சு நான் காவல் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
எந்த இடத்துல?
காட்டுக்குள்ள திணைக்காவல், வேலிமலை சாரல்,
எந்த இடத்துல? இடத்துக்கு பேரு வேள்வி மலை சாரண்டாக்கா வேள்வி என்றால் என்ன?
யாகம், தீ பத்த வைக்கிற எல்லாமே வளர்ப்பாங்க.
யாக யார் வளர்ப்பா? அப்ப தீ மூட்டை பூரா வளர்த்தாக்கா அது நல்லா இருக்குமாக்கா? மூட்டை போட்டு நம்ம கறி வளர்க்குறேன், அந்த இடம் உனக்கு சொந்தமாகுமா?
ஆமா.
இல்ல அதுல ஒரு கம்மா ஒரு கம்மாக்கரை போய் மூட்டை போக்குறான், உண்மைதானப்பா?
ஐயோ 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 ஏன் உளர்ற?
அந்த இடம் அவனுக்கு சொந்தமாகுமா? ஏய் ஏய் கம்மாக்கரை போய் மூட்டை வளர்க்குறான், அது நமக்கு சொந்தமான இடமா இருக்குமா?
அது கறி மூட்டை போட்டு எடுத்துக்கணும்.
எடுத்துக்கிறேன். ஒரு இடத்துல போய் ஒரு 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 நம்மளுக்கு சொந்தமான இடத்துல போய் நிக்கணும்னாக்கா நம்ம காவலாத்தான் நிக்கணும். இடத்துக்கு பேரு வேள்வி மலைச்சாரல்.
வேலிமலை சாரல்
வேள்வி என்றால் என்னை போன்ற முனிவர்களும் தவசிகளும் வந்து யாகம் வளர்க்கக்கூடிய இடம், எங்க இடம் சொந்தமான இடம். நீ குத்தையக்காரன் வந்து நிக்கிற, வந்தமா நாங்க மட்டும் முதலாளி வந்தோமா பார்த்தோமா, தம்பி நல்லா இருக்க அந்த இடம் அப்படின்னு இந்த இடத்த பத்தவங்க பார்த்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு போறது என்னுடைய பக்குவம்.
இருக்கட்டும். நீங்க சாமியார் நீங்கள சாமியாருக்கு என்ன அடையாளம் இருக்கு தெரியுமா? முதல்ல நீ சாமியார், வேலிமலை சாரல் யாரை வளர்க்கக்கூடிய முனிவர்கள்.
என்ன அடையாளம்? ஆமாங்க.
முனிவர்களை நான் ஒவ்வொருத்தரா சொல்றேன். சிவனுக்கு அடையாளம் என்ன தெரியுமா?
என்ன அடையாளம்? என்ன அடையாளம் சொல்லுங்க.
மண்டை மேல கொண்ட போட்டிருப்பார்.
மண்டையில
அந்த கொண்டையில கங்கையை அடக்கி வச்சிருப்பார்.
கங்கைய அடக்கி வச்சிருக்க மாட்டாரு, வெளியே விட்டுக்கிட்டு இருக்கு.
அடக்கி வச்சிருப்பார். உள்ள
கங்கை வந்து வெளியே திருந்து
உள்ள இருக்கும், வெளியில லேசா ஊத்திக்கிட்டு இருக்கோம்.
இருக்கும்.
அது சிவனுக்கு அடையாளம்.
ஆமாங்க.
விஸ்வமூத்திரவரை தெரியுமா?
விஸ்வாமித்திரர் உனக்கு மூத்திரத்தை குடிச்சே பழக்கம்.
மாத்திட்டாங்களா? அவர் கொண்ட மண்டை மேல கொண்ட போட்டிருக்கார்.
உண்மைதாங்க.
பிருகு முனிவர் மண்டை மேல கொண்ட போட்டிருக்கார்.
கொண்ட போட்டிருப்பாரு, கொண்ட போட்டிருப்பாரு.
அதே மாதிரி திருவள்ளுவர் தலைக்கு மேல கொண்ட போட்டிருக்கார்.
ஆமாங்க.
இன்னும் பூலோகத்துல ரெண்டு பேரும் கொண்ட போட்டிருக்காங்க.
யார் யாரு?
இல்லங்க, யாராலும் நீங்க சொல்லுங்க. இம்புட்டு விளைவா பேசுறீங்கள, யாராரு
பூலோகத்துல ரெண்டு பேர் போட்டிருக்காங்க கொண்ட.
யாரு?
அண்ணாமலை படத்துல ரஜினிகாந்த் போட்டிருக்காரு. இம்சி அரசன் எழுபத்தி மூணாம் புலிகேசில வடிவேலு போட்டிருக்காரு.
இதனாலதான் நமக்கு சொல்ல முடியாம போகுது. பூலோகத்துல கொண்ட கொண்ட எவனும் கிடையாதுங்க. இவன் நீ இது பூராமே நடிப்புக்கு செய்யக்கூடியது.
இது போல செயற்கை கொண்ட, நீங்க வச்சிருக்க இயற்கை கொண்ட
ஆமா, நம்ம பூராமே இயற்கையில இருந்து வந்ததுங்க.
இருக்கட்டும்.
ம்,
இப்ப நீங்க தெய்வத்துல வர்றீங்க, உங்க சொந்த பந்தம் பூரா உங்களுக்கு தெரியும்.
எனக்கு தெரியும்.
இந்த சிரஞ்சீவி மலை தூக்கிட்டு போனார்ல இன்ஜினியர், அவர் தெரியுமா?
என்னது
சிரஞ்சீவி மலை தூக்கிட்டு போனார்ல இன்ஜினியர்,
சிரஞ்சீவி கூட இன்ஜினியரா?
அப்புறம் கொத்தனாரா
அதே ஆஞ்சநேயர் பெருமானுங்க.
மாத்திட்டாங்களா?
ஏன் மாத்திக்கிட்டா உங்களுக்கு தெரியுமாங்க?
எப்ப மாத்தினாங்க சொல்லவே இல்ல.
எங்க மலையை கொடையில இருந்து இன்ஜினியர்,
கட்டுறது கொத்தனார், தூக்கிட்டு சித்தாளு.
அது நம்ம முடிஞ்சவருக்கு போயிருவோம்.
இது வந்து பூலோக கணக்கு.
தூக்கிட்டு போறது ஆஞ்சநேய பெருமான்.
ஓஹோ, ஆஞ்சநேய பெருமான். சரி இருக்கட்டும். நான் கூட இன்ஜினியர் ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்தேன்.
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க.
சரி, அதெல்லாம் பரவாயில்ல.
ம்,
தேவலத்துல வர்றீங்களே, நேற்று உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு நடக்கிறது, நாளைக்கு நடக்கிறது
தெரியும் தெரியும். நடந்தாலும் நப்பன நடக்க போவீங்க மாத்திரம் தெரியும்.
உங்களுக்கு மட்டும் தான் தெரியுமா?
ஏன் உனக்கு என்ன தெரியும்?
எனக்கும் தெரியும்.
எப்படி இல்லைங்க உனக்கு அப்படி
நாளைக்கு என்ன நடக்குங்கிறது எனக்கு தெரியும், நாளைக்கு என்ன நடக்காதுங்கிறது எனக்கு தெரியும்.
அப்ப நீ பெரிய ஆளா இருப்ப. நம்ம ஒத்துக்கணுங்க. ஏன்னா நாளைக்கு நடக்கிறது வந்து உனக்கு தெரிஞ்சுட்டாக்க அப்ப நீ பெரிய ஆளே நான் ஒத்துக்குவேங்க. என்ன நடக்கும்?
நாளைக்கு ஆடு நடக்கும், மாடு நடக்கும், மனுஷன் நடப்போம்.
சரி, என்ன நடக்காது?
போஸ்ட் மரம் நடக்காது, புளிய மரம் நடக்காது, கட்டி வச்ச கட்டடம் எதுவுமே நடக்காது. இதெல்லாம் நடக்குமா?
இதெல்லாம் பேச்சுக்காகுமாங்க.
இது நடக்குமா?
இல்ல நடக்காதே. ஆனா உண்மையிலே கெட்டி நீ என்ன சாப்பிடுற?
கோணாவும் பூனாவும் சூனாவும் சாப்பிடுறேன்.
அதெல்லாம் கோணா பூனா சூனா.
கோணானா கொழுக்கட்டை, பூனானா புட்டு, சூனானா சுண்டல்.
ஓ, பூராமே வைட்டமின் பியான்னு சாப்பிடுற.
வைட்டமின் பி, பி இல்ல பி.
என்னங்க அது மக்களுக்கு நமக்கு, அதாவது நீ காட்டுவாசி இந்த வகையில நம்ம சொல்ல முடியும்.
ஆமா,
அப்ப கோணாண்டாக்கா கொலக்கட்டை
பூனானா புட்டு, சூனானா சுண்டல் அவிச்சு சாப்பிடணும்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
அப்பதான் காட்டுக்குள்ள வேலை பார்க்க முடியும்.
நல்லதுங்க. அப்ப என் பேரு நாரத மகரிஷி.
உங்க பேரு சிப்பம் எவ்வளவு?
சிப்பமா எதுக்கு
நான் எல்லா அரிசியும் வாங்கி சாப்பிட்டேன். இந்த நாரத மகாரிசி நீங்கள இது கிலோ கணக்கில் கொடுக்குறாங்களா, சிப்பமா போட்டிருக்காங்களா?
நீங்க அரிசி சாப்பிட்டுருக்கீங்க, நான் ரிஷிக்குள்ள வரேன்.
ரிஷியா? நான் சாமியார பலவான சாமியாரை பார்த்தவன்.
நாரத மகரிஷி எப்படி
நித்யானந்த சாமியார்னு சொல்லி ஒருத்தர் மத்தியானத்துல போட்டு குத்திட்டு கிடந்தார்.
அவன் வேற மாதிரி செய்யறது? அவன் ஆறு கடல்ல இருந்து போய் அவன் பாட்டு நடத்திட்டு இருக்கான்.
அவர் இப்ப ஆளே காணாம். நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துல பிரேமானந்த சாமியார்னு சொல்லி ஒருத்தர் லிங்கத்தை கட்டிட்டு இருந்தார்.
நல்லா முடி வச்சு
போட்டு குத்து குத்துன்னு குத்துனதுக்கு அப்புறம் ரத்தம் கக்கணதான் மிச்சம்.
நல்லா முடி வச்சுட்டு இருப்பாரு. அவர் உட்கார்ந்து பூராமே பூரா மத செயலே உட்கார்ந்து இருந்தாரு.
அது வீடியோ வீடியோ சாமியார். இது மாதிரி நிறைய சாமியார் பார்த்திருக்கேன்.
அந்த சாமியார் மாதிரி இல்ல.
அழுக்கு மூட்டை சாமியாரு, தாடி சாமியாரு, சுருட்டு சாமியாரு, பீடி சாமியாரு, இப்படி பல வகையான சாமியார் புலகத்துல உண்டு.
பல வகை சாமியார் இருந்தாலும் இப்படி சபையில வந்து எனக்காச்சும் பேசிருக்காங்க, நீ பாத்திருக்கீங்களா?
பேச முடியாதுல்ல.
பேச முடியாதுல்ல. அவனுக்கு பூரா பொய் புறாடு. அதனால மறைஞ்சு மறைஞ்சு பேசிட்டு இருப்பான். பாத்தியா, எந்த மறைவும் இல்லை ஒளி மறைப்பும் இல்லாம தைரியம் வந்து பேசினாக்க நான் உண்மையான சாமியார் நான் தாங்க.
சரி, சாமியாருங்கிறீங்க.
ம்
சாமியாருக்கு முக்கியமான அடையாளம் ரெண்டு.
என்ன?
ஒண்ணு தாடி மீசை இருக்கணும்.
சரி,
தாடி மீசையே இல்லையே நீங்க எந்த சாமியார்?
இல்லங்க, நம்மளுக்கு வந்து நீங்க தாடி மீசையவே பார்த்து பழகிட்டீங்க.
அப்பதான் நம்புவாங்க.
சாமினாக்கா இப்படித்தானே அப்படி இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா எனக்கு பல வகை ஒரு ஒரு இது இருக்குங்க. நான் பாட்டுல பெரிய ஆளு.
எது?
என் பாட்டுல என் பாட்டுக்கு தாளமும் போடுவேன்.
அதான் பார்த்தேன், உன் பாட்டுக்கு பாடின.
ஆமா, பாட்டுக்கு பாடிட்டே இருப்போம். அந்த பாட்டுக்கு பாடும் பொழுது ஒரு பையன் வந்து, அழகா சாமி நீங்க மட்டும் அழகா இருக்கீங்களே, நல்லா பாடுறீங்களே, உங்க பாட்டை கத்துத்தாங்கன்னு ஒருத்தன் கேட்க,
சிறுவன் உங்கள்கிட்ட வினயமா பாட்டை சொல்லி கொடுங்க.
வேணாப்பா உனக்கு சொல்லி தர மாட்டேன், நீ முத போயிரு, உன்னை பார்த்தா எனக்கு பிடிக்கல அப்படின்னு நான் சொல்ல.
ஓஹோ.
அப்ப அவன் கேட்க, சாமி நீங்க போறீங்கல்ல அப்படின்னு போகும் போல என்னோட அதாவது ரோமம் கீழே உதிர விழுந்த சொற்க அந்த இதை எடுத்து அவன் பாட்டு வச்சு கத்துக்கிட்டு பெரிய ஆயிட்டாங்க அவன்.
ராமா ஒண்ணு கீழே விழுக, அவன் பெரிய பாடகர் ஆயிட்டான்.
இப்ப எனக்கு இங்க ரோமம் இல்ல, நீ பெரிய ஆளா இருந்து ஆசைப்படுற அப்படித்தானே?
நான் முதல்ல பெரிய ஆள் பெரிய ஆள் ஆக வேண்டியதில்லை.
ஆ இல்ல இல்ல இருக்கட்டும்,
வாங்கி வச்சிருக்கேன் பத்தியா, அதை காப்பாத்திட்டா போதும்.
அது போதும் போதும். ஏன்னா இதை காப்பாத்துறது பெருசு.
அதுதான் பெரிய விஷயம்.
பாத்தியா,
ஆமா, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அன்னைக்கு நேரம் சரியில்லை, அது நடக்கிறது நடக்கும்.
உன்னால நான் அடி வாங்கி, என்னால நீ அடி வாங்கி,
இல்ல இல்ல இருக்கட்டும். அப்ப உங்க ரோமம் பூரா போனது ஆளுங்க புடுங்கினதுனாலதான்.
ஏன் ரோமத்தை பார்த்து அவன் பாட்டு கத்து அவன் பெரிய ஆள் ஆயிட்டான். அவன் போய் பாட்டு பாடும் போல எங்கடா கத்துக்கிட்டேன்னு பொழுது இந்த மாதிரி இப்படின்னு சொல்ல பூரா புடுங்கிட்டாங்க தம்பி.
பூரா புடுங்கினதா அது? சரி, உங்க பேர் நாரதர், என்ன தொழில் பண்ணுவீங்க?
ஆமா, கலகம் துஷ்ட பரிபாலம் என்ற மறைக்கழகம் தொழில் கலகத்துறைந்தாலும் முடிவில் நன்மையில் முடியும்.
எதை வச்சு? நாங்கெல்லாம் கல் எடுத்து கடன் பண்ணுவோம், நாங்க அருவா எடுத்து கடன் பண்ணுவோம், நாங்க கொம்பு எடுத்து கடன் பண்ணுவோம்.
நான் சொல்லால் கலகம் செய்வேன், நான் அறிவால் கலகம் செய்வேன், நான் கண்பால் கலகம் செய்வேன்.
உங்க கடன் எப்படி முடியும்?
என் கலகமாகப்பட்டது நன்மையில் முடியும்.
எங்க கடன் நீதிமன்றத்துல எங்க அவசரம் விழிச்சா தான் முடியும்.
பாத்தீங்களாக்க
அது வரைக்கும் வாய்தா வாய்தா வாய்தா.
உன் கலகம் பூரா பக்கத்துல அருப்புக்கோட்டை பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்க.
ஆமா,
நம்மளுக்கு அப்படி கிடையாதுங்க, பக்கத்துல வச்சு முடிச்சுட்டு போயிருவோம் நம்ம.
அங்கனே முடிச்சிருவீங்க, அதான் பிரச்சனை இல்லை.
ஆமா, அப்படி ஆளுங்க.
அங்கனைக்கு எங்கே முடிச்சுட்டா பிரச்சனை இல்லையே. ஆரம்பத்துல கடந்த முடியல நன்மை மூத்தவர் சொல்லும் முன்னாடி முன்னாடி துவர்க்கும், பின்னாலே நிற்கும்.
முன்னாடி பின்னாடி துவக்கம்,
முன்னாடி எங்க துவர்க்கும், பின்னாடி இனிக்கும்.
பின்னாடி ஏன் இனிக்கு? தண்ணியை குடிச்சாத்தே அது இனிக்கு, சும்மா இல்லாட்டி அது துவக்கிட்டே இருக்கும்.
கல்ல தின்னவன் தண்ணி குடிக்கணும், உப்ப தின்னவன் பிறந்த இடத்திலே சாகுறான், பிறந்த இடத்திலே சாகுறான்.
உண்மைதாங்க. முதல் தண்ணி கொடுக்கணுங்க. ஆ சாகணும். ம் சொல்லுங்க.
வெள்ளக்காரன் வெள்ளக்காரன் பிறப்பும் அவனுக்கு அங்கதான், இறப்பும் அவனுக்கு அங்கதான். வெள்ளக்காரன்
நல்லா பாத்துக்கோங்க. பிறப்பு அவனுக்கு அங்கதே.
இறப்பும் அவனுக்கு அங்கதான்.
அது வெள்ளக்காரனாக்கா உப்பு தானே நீ சொல்றது.
அதைத்தான் சொல்ல வர்றேன்.
தண்ணியில போய் அவன் எப்பயும் பிறக்கிறது பூரா தண்ணியில தான் பிறப்பான்.
கரையிறது தண்ணியில தான்.
இதை கரையில ஊறாமே.
உங்க பேர் நாரதர், உங்க அப்பா பேரு என்ன தொழில் பண்றார், எதை படைக்கிறார்?
நாரத மகர்ஷி பிரம்மா படைக்கும் தொழில் நாலு வகை யோனி.
நல்ல மானம் கெட்டு போயிடும். எப்பேற்பட்ட ஊரு, தலை சிறந்த ஊர் அரியநாச்சி அம்மாவா ஐயனார் சாமி கோயிலுக்கு வந்திருக்கேன். நாரதை நோடி நானே அர்த்தம் நான் கேட்க முடியாது பாக்குறியா?
இருக்கிறதுலயே நான் என்னைக்குமே அசிங்கம் பேசக்கூடாது, இறந்து இல்ல அப்படிலாம் சொல்றேன்.
செய்யறதோட சரியா?
நான் அசிங்கம் பேச பழகினதும் கிடையாது, சொல்லி தந்ததும் கிடையாது.
அப்படியா? சூப்பரு.
நான் என்ன சொல்லி வரேன்னு உனக்கு தெரியுதா? முதல்ல யோனி யோனி
இப்ப நாலு யோனி இல்ல, நான் சொன்னா லியோனியா அவர் திண்டுக்கல்ல.
எப்படியா நல்லா படிச்சவன போய் யோனின்னு வச்சா நல்லா இருக்குமாங்க? நான்கு வகை யோனினாக்கா பை முட்டை வியர்வை வெப்பம் என்று சொல்லக்கூடிய நான்கு வகை யோனி, ஏழு வகை தோற்றம், எண்பது லட்சம் ஜீவராஜியை முடித்துள்ளது அந்த பிரம்மனாகப்பட்டது.
நாலு யோனி எல்லாத்தையும் படிக்கிறவங்க அப்பா தான்.
எங்க பதே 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 போயிருக்கலாம்.
ஆட்டை படிச்சது, ஆட்டை படிச்சது, கோழியை படிச்சது, ஏன் குஞ்ச படிச்சது, உங்களை படிச்சது, என்னைய படிச்சது. ஏன் எங்க அப்பா வெளியூர் வேலைக்கு போயிருந்தாரா? இல்ல கையில படிச்சது திண்ணையில படுத்திருந்தாரா?
நீ நீ ஒப்பனம் என்ன தரக்குறோ பேசுறாலும் நம்மளுக்கு கவலை கிடையாது.
உங்க அப்பா படிச்சா எங்க அப்பா எங்க போனாரு?
எங்க அப்பா பெருசுன்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
என்ன ஓரமா
ஏண்டா அப்படி ஆமா, ஓரத்துல பெருசா இருந்தா தான் செஞ்சா தானே அவன் நல்லா இருக்கு. ஏன்னா ஊரஞ்சி செய்யறது உங்க அப்பன்.
என்ன கதவை திறந்து விட்டுட்டா?
அதை திறந்து எவனாச்சும் மிஞ்சிருவாங்க, செய்யவே முடியாது.
அத நீங்க தான் சொல்றீங்க. ஊரிலே சேர்ந்த உங்க அப்பா
ஊரஞ்சி செய்யணும்னாக்க ஒரு ஆண் மகனுக்கும் பெண் மகனுக்கும் திருமணத்தை நிச்சயப்படுத்துறான். அண்ணன் தம்பியை கூப்பிட்டு மாமா மச்சானை கூப்பிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு பெரிய மைக் செட்டை வச்சு இப்ப கொண்டாந்து நிப்பாட்டி பெரிய மகால புடிச்சு பெரிய
சொந்த சுருத்து மண்டத்தை புடிச்சு அதுல அந்த காலத்துல கொஞ்சம் லட்சம் செலவு. இன்னைக்குதான் இருபது லட்சம் பதினஞ்சு லட்சம் எல்லாம் கல்யாணத்துக்கு வேலையே இல்லை. அதுலயும் முதல் நாளே வந்து எல்லாரும் உட்காந்துடணும்.
பெரிய மகால
மாப்பிள்ளை வீடு தனியா, பொண்ணு வீடு தனியா.
தெரிஞ்சுச்சா?
மாப்பிள்ளை வீடு அந்த பக்கம் சரக்கு ஓடிட்டு இருக்கு, அங்கிட்டு போ. பொண்ணு வீடு அந்த பக்கம் சரக்கு ஓடிட்டு இருக்கு, இந்த பக்கம் போ. கடைசியில மாப்பிள்ளையவே மணவரைக்கு தட்டு தள்ளாடி கொண்டு வந்தா காலி தாலிட்ட கதையில இருக்கு இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு.
அப்படி பெரிய ஊர் இறங்கி செய்யக்கூடியது திருமணம்.
திருமணம், கல்யாணம்,
ஒருத்தருக்கும் தெரியாம செய்யறது.
சாந்தி மூத்தரம்,
இன்ன வரைக்கும் உனக்கு நாக்கு போறத தெரியல தம்பி.
சாந்தி முகூர்த்தம்.
இல்ல சாந்தி முகூர்த்தம்னு நான் சொல்ல வரேன், நீ சாந்தி மூத்திரம்னா அது என்ன அர்த்தம்?
நல்ல மூத்திரத்துல முடிக்கணுங்க.
நீ அப்படியே குடிச்சு குடிச்சு பழகுன பையன்.
ஏன் வாங்கி கொடுத்தது உங்களுக்கு தான் முதல்ல. சாந்தி முகூர்த்தம்.
வாங்கி கொடுத்தாக்கா அப்ப மாமா வேலை பார்க்கற மாதிரி நீ ஆயிப்ப.
அதனால ஒண்ணும் இல்ல, எல்லாத்துலயும் நாதம் இருக்கு. உலகமே நாதத்துலதான் ஓடிட்டு இருக்கு.
ஏன்னா சாந்தி முகூர்த்தம் அது முதல் இரவு. அந்த முதல் இரவு இருக்கும் பொழுது அங்கத்துல வைக்கிறது உங்க அப்பே, பிண்டத்தை புடிச்சு போறது எங்க அப்பே.
மாத்திட்டாங்களா? பல கண்டத்துல பிறக்கும் போது முண்டம், இறக்கும் போது முண்டம். இன்னைக்கு எத்தனை கண்டம் பாத்தீங்களா?
எம்முட்டு கண்ட
அடே அப்பா, இந்த வரிக்காசை வாங்குறதுக்கு.
இல்ல வரி காசை வாங்குறது வேற, இதுக்கு தலைமையா ஏத்துக்கிட்டு நீ பட்டப்பாடு இருக்கே.
ஆமா சரி, இருக்கட்டும் விடுங்க. எல்லாம் அந்த ஐயனார் அரியநாச்சி என்னை காப்பாத்துவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அரியனாச்சி என்னைக்கு நம்ம கைவிட மாட்டான். சாப்பாடே இல்லைன்னாலும் சரி,
இதுதான் இன்னைக்கு நடக்கணும்னா அது கண்டிப்பா நடக்கும்.
ஆக அதுக்குன்னு தொழிலை விட்டு கொடுக்க கூடாது.
அதுல ஒண்ணு மாற்றமே இருக்காது. அதுக்கு வேலையே கிடையாது.
நீ மாப்பிள வாணி மாப்பிள கலைவாணி.
உங்க அம்மா பேரு தட்டுவாணிங்கிறது யாரு?
தட்டி என்றால் தாமரை, வாணி என்றால் அரசி. தாமரை வீட்டில் கூடிய அரசி அப்படி தாயாகப்பட்டவள் அரசுபதியில சரஸ்வதி.
ஆரஸ்வதிங்கிறது மாத்திட்டாங்களா?
நீ சர அரஸ்வதினாக்கா தைலம் எங்க அப்பா போதுமாங்க.
எங்க அப்பா வேற கேட்டா ஓடிடுவீங்க. எங்க அப்பா வேற என்ன தெரியுமா? நம்பியார்.
அவரு எப்படி எம்ஜிஆரே பார்த்து பயந்தாரு.
அந்த நம்பியார் இல்லப்பா, உபேந்திர நம்பி சிற்றூர் தலைவன். எங்க அம்மா பேர் நங்கை மோகினி.
நம்பி பையனா?
ஆமா,
நம்பி எந்த நம்பி?
பூதி நம்பி.
அந்த நம்பி இல்லைங்க, இந்த வேடுகுல நம்பி அவர் அந்த நம்பி மைனா.
ஆமா, வேடுகுல சிற்றூர் தலைவன். ஆமா, கொள்ள பேர் நம்பியிலே தர்றாங்க.
நம்ம எப்ப நம்பியோட நம்பிதே வருவோம்.
நம்பிக்கைதான் வேணும்.
நம்பியோட
நம்பியோட தம்பிதான் இந்த மயன்.
நீ நம்பி மைனா.
நம்பி மயன், உங்க பாட்டி பேர் என்ன?
உங்க அம்மா
நங்கை மோகினி.
நங்கமணி மைனா.
உங்க தாத்தா பேர் என்ன?
மகாவிஷ்ணு.
எங்க பாட்டி யாரு தெரியுமா?
யாரு?
நாகேஷ். அம்மா சினிமா நடிகர் தான்.
எந்த நாகேஷ்? இந்த புறாடு வேலை வேலை ஆகுது.
பிராடுக்கெல்லாம் வேலையில. உங்க பாட்டி யாரு?
ஏன் பாட்டி மகாலட்சுமி.
எங்க பாட்டி யாரு தெரியுமா?
யாரு?
மனோரமா.
இதடா வம்பா இருக்குது. நீ பூலகவாசி.
அம்மா ஆச்சி.
நீ சரி சத்தம் போடுச்சே.
உங்க மாமா யாரு? சத்தத்தை பேசுங்க. உங்க மாமா யாரு
ஏன் மாமே நீ யார நினைக்கிற?
சொல்லு.
யாரு? ஏடா நீ வைக்கிறது பூரா பூலகவாசியா பேசுற, நான் பூரா தேவலவாசியா பேசிக்கிட்டு இருக்கேன்.
உங்க மாமியார் இருப்பார்ல, சிவபெருமான உங்க மாமி வேணும்.
இருங்க. நான் ஆமா ஆமா.
மாமி தானே வேணும். எங்க மாமா யாருன்னு தெரியுமா? கவுண்டமணி.
எந்த வயல?
உங்க அத்தை யாரு?
ஏய், எந்த வயல்னு கேட்டேன்.
ஏய், அம்மாவோட பிறந்தவரியா
யாரு?
கவுண்டமணி? கோயம்புத்தூர்ல இருக்கா தெரியாதா?
இது முறையில்லாத பேச்சுங்க.
நான் முறையா தான் பேசிட்டு இருக்கேன். உங்க அத்தை யாரு?
எங்க அத்தை. ஆமா ஆமா.
அன்னை ஆதிபராசக்தி. எங்க அத்தை யாருன்னு தெரியுமா? கோவை சரளா.
சரி, அப்ப அத்தைக்கு நான் புருஷன்.
இல்லையே, அது கல்யாணமே பண்ணல.
கவுண்டமணிக்கு அடுத்து செந்தில் வந்தாரு, செந்திலுக்கு அடுத்து வடிவேல் வந்தாரு, வடிவேலுக்கு வந்து விவேக் வந்தாரு. இப்ப நாலு பேர் வந்தேன், நாலு பேர் புருஷன் உனக்கு யாரு போதுமாங்க?
இப்ப ரெண்டு சந்தானம் வந்துட்டாரு.
அப்போ அத்தையே எத்தனை கட்டி இருக்கு?
அது பிரச்சனை இல்லைங்க. அது இல்ல உழைக்கிறது. உங்களுக்கு எனக்கு என்ன அர்த்தம்?
ஏடா
வாங்குறவன் கோழி முட்டை வைக்கிற கோழிக்கு வெளியே வைக்க போகுது. நமக்கு என்ன முட்டையா வைக்க போறான்?
இருங்க, வலிக்கிறது பெருசு கிடையாதுங்க. ஆனா அத்தைன்னு சொல்லும் போது எனக்கு மனசு வலிக்குதுங்க.
நீ செத்த அதோட அத்தை அத்தை அத்தைன்னு
அத்தைய பார்க்க விட மாட்டேங்க.
வாய்ப்பு கிடைக்கும், வாய்ப்பு கிடைக்கும் போது பாத்துக்குவோம்.
கோபத்தை பார்க்க முடியல.
கோபத்தை பார்க்காத, வேண்டான்ட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க.
இங்க பாரு, நான் சொல்லிட்டேன். இது என்ன இடம்னு கேட்டேன்.
அதனால உங்களுக்கு வேலிமலை சார்ந்தனால மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
நானும் மரியா ரொம்ப பக்குவமா பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு மனுஷன் இறந்துட்டான். இறந்ததுக்கு அப்புறம் பெரிய பஞ்சாயத்து.
என்ன பஞ்சாயத்து?
அவனை எரிக்கிறதா புதைக்கிறதா?
என்ன எரிஞ்ச செத்த மனுஷனை எரிக்கணும் இல்லாட்டி புதைக்கணும்.
எரிச்சா பிரச்சனை இல்ல, புதைச்சா பிரச்சனை.
அப்படி என்ன பிரச்சனை?
புதைக்கிற இடத்துல புல்லு முளைக்குமா முளைக்காதா?
என்னங்க புதைச்சதுக்கு காலையில போவான், பால் ஊத்துவான், ஏதாச்சும் ஒரு ஆராதனை பண்ணுவான், அப்போ ஒரு விதையில போடுவோம், முளைக்க.
முளைக்காட்டி பிரச்சனை, புல்லு முளைச்சாதான் பிரச்சனை.
ஏன் பிரச்சனை அப்படி?
அந்த முளைச்ச புல்லு மாடு போய் மேயுமா மேயாதா?
சுடுகாட்டுல முளைச்ச மா மாடு திண்டான்னா மாடு திங்காட்டி என்ன?
திங்காட்டி பிரச்சனை, தின்னாத்தானே பிரச்சனை.
எப்படி
அந்த புல்லு தின்ன மாடு கண்ணுக்குட்டி போடுமா போடாதா?
எந்த திண்டா கூட இப்ப காயத்துல கூட பால் கறக்குதுல.
கண்ணுக்குட்டி போடாட்டி பிரச்சனை, போட்டாதான் பிரச்சனை.
மாடு எப்படின்னாலும் கண்டுபிடி போட்டு அது பொட்டை மாடா ஆண் மாடா?
பசுமாடு.
பசுமாடு. பசுமாடு சாப்பிட்டுச்சு
கண்ணுக்குட்டி போடுமா போடாதா?
எடைக்கு போட்டா போடுங்க.
கண்ணுக்குட்டி போடாட்டி பிரச்சனை, போட்டாதான் பிரச்சனை.
அப்படி என்ன பிரச்சனை?
அந்த கண்ணுக்குட்டி போடுற மாடு பால் கறக்குமா கறக்காதா?
அப்ப இதெல்லாம் வம்பா இருக்கு. மாடு கண்டு போட்டாக்கா பால் கறக்காம விடுமா?
கறக்காட்டி பிரச்சனை இல்ல, கறந்தா தானே பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
அந்த கறந்த பாலை மனுஷன் வாங்கி குடிப்பானா குடிக்க மாட்டானா?
என்னங்க வாங்கும் இது? எரும மாடு இருந்தாக்கா டீ கடையில் வாங்கி குடிக்கலாம். இல்ல பசுமாடுனாக்கா நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க வாங்கி அவங்க மாடு பால் காய்ச்சி சீமானாக்கா நாலு பேர் தனியா சாப்பிட்டு குழச்சிடுவோம்ல.
ஆமா, பாலை குடிக்காட்டி பிரச்சனை இல்லை, பாலை குடிச்சா தான் பிரச்சனை.
என்னங்க மனுஷன் சாப்பிடாத பாலாது?
அந்த பாலை குடிச்ச மனுஷன் சாவானா பொழப்பானா?
இதெல்லாம் நம்ம எப்படினாலும் ஆதியில சாகத்தே போறான்.
உயிரோட தான் பிரச்சனை, செத்தா தான் பிரச்சனை.
அப்படி என்ன சித்தா பிரச்சனை?
அவனை எரிக்கிறதா புதைக்கிறதா பிரச்சனையே.
பேசுற என்ன திரும்ப திரும்ப
எங்க சுத்தாலும் ரெங்கன சேவகன் எதுக்குள்ள இருந்தாலும் கதைக்குள்ள வந்துடணும்.
அது ஏன்னா நீ நன்றியோட பேசுற. இப்ப இப்படித்தே ஒருத்தர் ராஜபாளையத்துக்கு நாய் வாங்க போனாங்க. எப்படி வந்த பாத்தீங்களாங்க?
என் கதையை என்கிட்டயே விடு.
அப்படி இருக்க கூடாதுல. ஒருத்தர் நன்றியோட இப்ப இப்படித்தான் நன்றியோட இருக்கணும். ஏன்னா செய்யும் தொழிலே தெய்வமாக இருக்க வேண்டும். அப்ப நன்றியோட இருக்கணும். கண்டி ஒருத்தர் ராஜபாளையத்துக்கு நாய் வாங்க போயிருக்கான். நாய் வாங்க போனவே அப்ப போய் அந்த ராஜபாளையத்துல ஒரு ஒரு பெரிய ஆள்கிட்ட பார்த்துட்டு, அண்ணே எனக்கு ஒரு நன்றி உள்ள நாய் வேணும்னு அவன் கேட்க அவன் கேட்க அவன் என்ன செஞ்சா ராஜபாளையத்துக்காரே, அண்ணே இங்க வாங்க, நீங்க எங்க இருந்து வரீங்கன்னு கேட்க.
வியாபாரி, பெரிய வியாபாரி, நல்ல நாய், நன்றி உள்ள நாய் வேணும்னு கேட்க.
அண்ணே நான் திண்டுக்கல்ல இருந்து வரேன்னு அவன் சொல்ல. அண்ணே இந்த ராஜபாளையத்துல இருந்து இது திண்டுக்கலுக்கு ஒரு நூத்தி எழுபது கிலோமீட்டர் இருக்கு, இம்புட்டு தூரம் வந்துட்டீங்க, உங்களுக்கு நன்றி உள்ள நாயை நான் வாங்கிட்டேன், நான் தாரேனே அப்படின்னு சொல்லி, அண்ணே அந்த பாருங்க பத்தொன்பதாவது நாய் கட்டிக்கிட்டு பாருங்க நம்பர்ல, அதை புடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்ல.
ஆமா, இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வியாபாரி,
ஏவாரி அவன் இவன் கேட்க அவன் கேட்க சொல்ல அவன் எதுக்கு நீ அதை மட்டும் பத்தொன்பதுன்னு கரெக்டா
அதான் வியாபாரி தான். இத்தனை நாயை வச்சிருக்கிறிய, அதை என்ன குறிப்பிட்டு அப்படி பத்தொன்பது நாயை மட்டும் என்ன பிடிச்சிட்டு போய் சொல்றீங்க?
அவன் சொல்ல இவன் வாங்கிட்டு போகும்போது அவன் சொல்றேன், அண்ணே ஏன் அந்த நன்றி உள்ள நாய் நான் சொல்ல தெரியுமா, எத்தனை பேர் வாங்கிட்டு போயிருக்கானாலும் அவன் என் வீட்டுக்கு எப்படினாலும் வந்துடும், நீ எத்தனை கிலோமீட்டர் வாங்கிட்டு போனா பாத்தீங்கன்னாங்க.
எத்தனை நாய் போனாலும் திரும்ப என்கிட்டயே வந்துடும்.
அப்ப ஏன்டா நன்றி என்று இருக்குனாக்கா இந்த இடத்துக்கு வந்து நம்ம நன்றியோட செஞ்சிட்டு இருக்க பாருங்க. அரியநாச்சி புண்ணியத்தின் காரணமாக நீ நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும்.
எல்லாருமே நல்லா இருக்கணும். மதுரைக்கு சிறப்பு சித்திரை திருவிழா.
உண்மைதே.
அழகர் ஆத்துல இறங்குறார்.
ஆமா, ஆத்துல எதுக்கு அவனை குளிக்காம வராரு, எம்பிட்டு இடம் கிடக்கு, நம்மளுக்கு இடம் இருக்காம குளிக்காம வராரு.
எதுக்காக அழகர் ஆத்துல இறங்குறார்? என்ன காரணம்?
ஏண்டா சுபது முனிவனாகப்பட்டவன் ஒரு சாபம் பெற்றான். சாபம் பெற்ற காரணம் என்ன தெரியுமா? போய் குளிக்கும் போத ஒரு முனிவனாகப்பட்ட பெரிய முனி மாதிரி முனிவர் வர்ற, அவன் குளிச்சிட்டு இருக்கும் போல, ஏய் நான் வரணும், நீ ஏன்டா உட்காந்துருக்கிற, போடான்னு தள்ளின்னு சொல்லாம நான் இருக்கும்போது நீ இருக்கியே, நீ தவளையாக மாறு அப்படி சொல்ல சாபம் விட்டுட்டாரு.
ஆமா, தவளையா சாபம் கொடுத்துட்டார்.
சாவை விட்ட காரணம் இந்த சாவை எப்ப நீங்கும்னாக்கா என்னைக்கு கல்லலாகப்பட்டவன் மையாத்துல இறங்குறானோ அப்போ உன் சாவை நீங்கும்டான்னு சொல்லி அவன் சொல்ல.
முனிவர்.
ஆமா,
அப்ப அழகர் ஆத்துல இறங்கினா தான் தவளையா இருக்கும், திரும்ப முனிச்ச முனிவரா வருவேன்.
வர இறங்க அவங்களோட சாவு நீங்க.
இதுதான் காரணமா?
ஆமா,
அழகர் ஆத்துல இறங்கினதுக்கு ஒரே காரணம் தான், அன்னைக்கு பாலம் கட்டல.
என்ன காரணம்?
பாலம் கட்டிருந்தா பாலத்து மேல இருக்க மாட்டாரா? கண்ணை மதுரை அடிச்சாங்க. எதுக்கா கண்ணை மதுரை அடிச்சிச்சு?
இன்ன வரைக்கும் பாலம் கட்டாம எங்க இருக்கு? பதினாறு பாலம் கட்டிட்டேன். இனி மேப்பாலம் பக்கத்துல இன்னொரு பாலமும் கட்டிக்கிட்டு
காரணம் என்ன, என்னைக்கு கீழே இறங்கினாரோ அதுல இருந்து அவர் கோச்சுட்டு அதுலயே தான் தெரிகிறார், பாலத்து பக்கம் வர்றதில்ல.
பாலத்துக்கு இன்னுமே தாண்டக்கூடாதுன்னு ஒரு ஐதீகம் உண்டுங்க.
கண்ணை மதுரையை அடிச்சாங்க.
அவ என்ன அந்த காலத்துல வந்து தன் கணவனை கல்வன் என்று சொன்னதுனால அவ எரிச்சாங்க.
அது கிடையாது. அன்னைக்கு தீயணைப்பு வண்டி இல்ல, இருந்து அமைச்சிருக்க மாட்டாங்களா? எங்க குலக்கடவுள் முருகப்பெருமான் கோமணத்தை கட்டிட்டு போனார் ஒரு பழத்துக்காக. அந்த பழமே உங்களால வந்த பிரச்சனை தான்.
உண்மைதே.
யானைக்கனி
சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா என்று சுட்டிக்காட்ட தமிழனுக்கு இந்த ஞான கனிய இல்லைங்க.
சட்டியோட வேணுமா, சட்டி இல்லாம அவுத்துட்டு வேணுமான்னு.
இந்த கனி இருக்குல்ல, இது வந்து விஷக்கனி. இந்த கனியை கொண்டு போனா சின்ன பையன் நீ சாப்பிட்டாக்கா உயிர் போயிடும்.
அது பேர் விஷக்கனி.
அதை நான் அதை உனக்கு தரக்கூடாது, நீ சாப்பிடக்கூடாதுக்காண்டி சின்ன போட்டி வச்சேன். இந்த போட்டியில யார் ஜெயிக்கிறார்களோ நான் சொன்னது உண்மைதாங்க.
அவங்களுக்கு தான் இந்த கனி.
சொன்னாக்கா யார் யார் போனது?
முருகப்பெருமான் முதல்ல மயில சுத்தி உலகத்தையே சுத்தி வர்றார். விநாயகர் பெருமான் உங்கள்கிட்ட வந்து கேட்கிற, நாரதா, உலகம் என்றால் என்ன, தாய் அன்னை தந்தை என்றால் என்ன?
தாய் தந்தை தான் உலகம்
அம்மையப்பன் தான் உலகம், உலகம் என்றால் அம்மையப்பன் தான் நீங்க சொல்ல.
சொல்றது நான் தாங்க.
உங்க பேச்ச சுத்தி வந்து அவர் கனியை வாங்கிட்டார்.
உண்மைதே
முருகனுக்கு கனி கிடைக்கல. கோச்சு நேரம் பழனி கிளம்பிட்டார். கோமணம் கட்டி தானே போனாரு.
உண்மைதே.
ஏன் கோமணம் கட்டிட்டு போனாரு?
என்னடாவே சின்ன பையன், எந்த இதுவுமே வேணாம், உன் சொத்து சுகம் வேணாம், இனிமேல் என் உலகம் என் நாடு என் மக்கள் என்று தனிமையில் நான் இருப்பேன் என்று சொல்லி எதையுமே ஆட அடியிலும் இல்லாம ஆண்டியும் நானே அரசனும் நானே என்று சொல்லி போய் நின்றாங்க போய்.
அவர் கோமணம் கட்டிட்டு போனதுக்கு ஒரே காரணம் தான், அன்னைக்கு ஜவுளி கடை திறக்கல.
என்னவா
திறந்திருந்தா வாங்கி வேட்டிட்டு கட்டி போயிருக்க மாட்டாரா?
ஏன் அப்ப விநாயகர் மட்டும் பெரிய இதா கட்டியிருந்தார்ல பாத்தியா?
அது நம்மள மாதிரி ஆளு வாங்கி கட்டி விட்டது. சரி விடுங்க, நான் பேச நிறைய பேசிக்கிட்டே இருப்பேன்.
பேசணுங்க.
வந்திருப்ப திணைக்காவல் கருந்தனை செந்தனை. நானே தங்கச்சி வள்ளி, ஏன் ஆள் புள்ளி மூணு பேரும் ஒண்ணு ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க, நான் வெளியே இருக்கிறேன்.
யார் யார் வந்திருக்கீங்க? யார் யார் வந்திருக்கீங்க?
உன்னை தங்கச்சி வள்ளி வந்திருக்கேன்னா வள்ளியா?
வல்லையா? பேர் வள்ளி.
பேர் வள்ளி.
இன்னொரு ஆள்
ஏன் ஆளு
ஆளு. சரி,
மூணு பேரும் சேர்ந்து காவலுக்கு வந்திருக்கான்.
நீங்க காவல்.
திணைக்காவல் கருந்தனை செந்தனை இருத்துணை
நல்லா இருக்குன்னா போதும். ஆனா யாரார்ட்ட இருக்கணும்னு நல்லா இருக்கணும்.
இருதுணை திணைக்கு மறுவையில் ஒழுக்கம்.
தெரியும் தெரியும். ஏன்னா ரெண்டு மூணு சொல்லி போட்டாக்க ஒழுக்கம், ரெண்டு சொல்லி போட்டாக்க அது வேற மாதிரி மாறிடும்.
தானியமா வந்துடும்.
ஆஹ் தானியத்துக்கு தக்கனா இருந்தாலும் அழகாக சத்தம் கேட்டுச்சு. அது உங்க
ஏன் தங்கச்சிங்க அதுக்கு முன்னாடி ஏன் ஆள் வருது?
உங்க
அம்மா
நான் பார்க்கலாமா?
ஏங்க சாமியார் நீங்க முனிவர் பார்க்காததா?
சாமியார் நான் பார்க்கணும்னாக்க நல்லா அப்படி சொல்லணும்.
ஆசீர்வாதம் கொடுக்கறதுக்கு தான். சில பேர் தப்பு தப்பா பேசுவேன், நான் அப்படி பேசுவேனா?
ஐயோ, நம்மளுக்கும் தப்பு வராதுங்க.
சரிங்க.
நாக்க அறுத்தால இருப்பே தப்பு வராது.
கூப்பிடுறேன். உருள கொஞ்சம் இருல.